தனுசு ராசிக்காரங்க யாருடைய துணையும் இல்லாமல் தன்னுடைய தனித்திறமையால் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கக்கூடியவங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நேருக்கு நேர் நின்று சமாளிக்கக்கூடியவங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து தனுசு ராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். இதை வந்து பார்த்தீங்கன்னா சதுர்கிரக யோகம்னு நம்ம ஜோதிடத்தில் சொல்லுவோம். மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. கடந்த ரெண்டரை வருடமாகவே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது. நிறையா சிக்கல்கள், பிரச்சனை, பண பிரச்சனை, பொருளாதாரத்தில் சிக்கல், குடும்பத்தில் சண்டை, இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் எல்லாமே சந்திச்சு வந்திருப்பீங்க. என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயாவது நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதுங்கிறதே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை கொண்டுள்ள காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய கடந்த வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை, கஷ்டம் உங்களை தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணும் ஒரு எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கூட அதை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரியே நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, நான் என்னோட வேலையில் முழு உழைப்பை நான் தருவேன் அப்படின்ட்டு தன்னுடைய வேலையை மட்டுமே பார்க்கக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு வந்து கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரியே சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க.
தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தை மறைச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஏதோ சந்தோஷமாக இல்லை லட்சாதிபதியாக வாழ்கிறீங்கன்னு தான் உங்க கூட இருக்கிறீங்க எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். மே பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. இந்த மே மாதத்திற்கிருந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சரி, நீங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி நல்ல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போயிட்டு மீனத்தில் ஒரு ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு திருப்பியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு பார்க்கப்படுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக அவர் ஏற்படுத்தி தருவார். ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ கடந்த காலகட்டங்களில் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் படிச்சிருக்கிறது வேறு, உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புக்கு போகிறங்கிறது வேறு. ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக கடன் பிரச்சனையால் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்க தான் போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அரசாங்க வேலையிலையும் ரெண்டு அட்டம்ப்ட் மூணு அட்டம்ப்ட் போட்டிருப்பீங்க. ஆனால் வேலையே கிடைச்சிருக்காது. ஒரு மார்க் பத்தில், ரெண்டு மார்க் பத்தில், அஞ்சு மார்க் பத்தில் இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை ச இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எழுதக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் அனைத்தும் உங்களுக்கு நல்ல வேலையாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணாலும் இல்லை ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணாலும் எங்கே நீங்கள் அடுத்து வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ண இடத்துல கண்டிப்பாக வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். நீங்களும் நாலஞ்சு வருஷமாக கேஸ் போட்டிருப்பீங்க, அது வாய்தாக்கு மேலே வாய்தா வந்துட்டு இருக்கும். தேவையில்லாத பணச்செலவு விரைச்செலவு எல்லாமே நடந்துட்டு இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் அந்த கேஸுங்கிறது விரைவில் முடிய போகுது. தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்கள் சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வேலை செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். ப பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு வரதான் போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய தான் போகிறீங்க. இனி தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். திருமணமாகாத தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமண நிலையை உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இல்லை யாரோ ஒருத்தங்க வந்து சொந்தக்காரங்க ஏதாவது அக்கம் பக்கம் ஏதாவது ஒன்று சொல்லி கெடுத்து விட்டே போயிருப்பாங்க. நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், திடீர்னு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில அந்த அது தடைப்பட்டு போயிடும். தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் ஆயிருது. ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே தாண்டியுமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை தடைப்பட்டு போயிட்டு இருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக மிக உன்னதமான ராஜயோகம் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க தான் போகுது. வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது நம்மளுக்கே வயசு முப்பத்தஞ்சாகி போச்சு, இன்னும் இதுக்கு மேலே போய் எங்கே இரண்டாவது திருமணம் பண்ணுறது? அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது வந்து இந்த சமூகம் நம்மளை என்ன மாதிரி சொல்லுவாங்க, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கிறீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சப்போர்ட், ஒரு ஒருத்தருடைய துணை இல்லாமல் நீங்கள் தனிநபராக சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக அமைதான் போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய தனுசு ராசிக்காரங்களுக்கு விரைவில் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே விலக போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத வைத்தியம் கிடைக்காது. இதை நினச்சி அதிகமாக மனதளவில் வேதனைப்பட்டிருப்பீங்க. முழுவதுமாகவே உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் நிவர்த்தியாக போகுது. எல்லாருமே சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்குது. இதனால ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் மூன்று சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சியும் சேர்ந்து தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய ஏழு எட்டு மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. நீங்களும் சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷன்கள்லாம் போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியை பற்றி உங்கள் வீட்டில் என்ன ஒன்றுமே நடக்கலையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதை நினச்சி ரொம்ப மனதளவில் வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறையும். நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியும் இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த விஷயத்தையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது ஒன்லி குறிப்பிட்ட குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் அதை சொல்லுங்கள், வெளிநபர்கிட்ட யார்ட்டையுமே சொல்லாதீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க நிறைய சிக்கல்களை சந்திக்கிறீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து தவறான மதுப்பழக்கம், தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இதிலிருந்து நீங்கள் மீண்டு வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக மாறும். இல்லை என்றால் கடந்த காலகட்டங்களை விட இது வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது மிகவும் மோசமான நாட்களாக அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.